ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுக்கே உரிய சிறப்பான அந்த முயற்சியிலே அந்த தொனியிலே சொல்கிறார்கள். சில பிள்ளைகள் அது வந்து அவங்க படிக்காததனுடைய வெளிப்பாடு இல்லை. சில பேருக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும், அது எல்லாத்தையும் பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஒரு நர்வஸ் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமே தவிர மற்றபடி படிக்காம கொள்ளாமல் வந்து நிற்காதுன்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ், டெய்லி அந்த பிள்ளைங்களுக்கு மதரசா பாடத்தோடு சேர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நல்லால். அந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக இப்பொழுது இஷமாக அசருடைய சமயம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த அமர்வு நம்முடைய பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய தலைமை ஆசிரியர், முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களுடைய பேத்தி பிள்ளைகள் இரண்டு பேர், ஷெரீன் ஃபரீன் ரெண்டு பேர் வாங்க. அருமையான ஹதீதுகள் அது மனப்பாடம் பண்ணியிருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தைகள் இருவரும் இரட்டை குழந்தைகள் இது, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க. அந்த மைக் ஒரு ஆள் எடுத்துக்கங்க. கையில நல்லா தள்ளி வச்சு சேர்ந்து சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துன் நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், அல்லஸி யுவஸ்விசு ஃபீ சுதுரின் நாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். சூரத்துல் இக்லாஸ். குல் வல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லது குஃபன் அஹத். சூரத்துல் கௌசர். இன்னா அக்தைனா கல் கௌசர், ஃபஸலி லி ரப்பிக வன்ஹர், இன்ன சானியக ஹுவல் அப்தர்.
சலாம் சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மென்மேலும் பறக்கச் செய்வானாக. இரட்டை பிள்ளைகள் சேர்ந்து அருமையாக ஒரு ஐந்து சூறாக்களை நமக்கு மத்தியிலே வாசித்திருக்கிறார்கள். அல்லாஹ் வா வாசித்த வசனங்களை அவர்களுடைய கல்புகளிலே அல்லாஹ் பதிவு செய்வானாக. மென்மேலும் குர்ஆனுடைய வசனங்களை நிறைய மனனம் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கும் ஏனைய பிள்ளைகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. தொடர்ச்சியாக சூறாவினுடைய வரிசையிலே பேர் ஐஃபா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பில் ஃபலக், மின் ஷர்ரி மா ஹலக், வமின் ஷர்ரில் நஃபாசாத்தி ஃபில் லுகத், வமின் ஷர்ரில் ஹாசிதின் இதா ஹசத், வமின் ஷர்ரில் நஃபாசாத்தி ஃபில் உகத், வமின் ஷர்ரில் ஹாசிதின் இதா ஹசத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். குல் அஊது குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்.